அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் மந்துவில் கிழக்கு. இந்த மந்துவில் கிழக்குன்ற இதில் நாங்கள் நிற்கிறோம். இந்த நாதன் பைபர் தொழிற்சாலையெல்லாம் நிற்கிறோம். இப்போ நாதன் இந்த பைபர் தொழிற்சாலையில் ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்குது. என்ன மாற்றம் ஒன்று சொன்னால், இந்த கார் காரில் அந்த ஃபைபர் காரில் ஃபைபர் வேலையெல்லாம் காரில் செய்திருக்கின்றார். அப்போ எங்களுக்கு ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருந்தார். தன்னுடைய அந்த தொழிற்சாலையின் அந்த முன்னேற்றத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்த சொல்லி. அப்போ நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இந்த தொழிற்சாலை வேம்பரா ரோடு, இது வேம்பரா வரணி ரோடு, வேம்பரா வரணி ரோட்டில் வேம்பராயிலிருந்து அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டரும் பரணியில இருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டரும் மந்துவில் கிழக்கண்ட அந்த ஏரியாவில் இப்போ நிற்கிறோம்.
ஓ வேம்புரா ஓ ஓ
மந்துவில் கிழக்கண்ட ஏரியாவில் இவருடைய தொழிற்சாலையில் இருக்குது. இப்போ உங்களோட காரில் ஏதாவது டிங்கர் டிங்கரிங் வேலைகள் அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் இந்த நாதன் ஃபைபரிக் தொழிற்சாலை அவரோட கதைச்சு உங்களுடைய வாகனங்களுடைய அந்த பிள்ளைகளை திருத்திக் கொள்ளலாம். நாங்கள் இப்போ அவரோட கதைக்க போகிறோம். நாங்கள் இப்போ அவர்கிட்ட தொழிற்சாலைக்கு ஒருக்கா போக போகிறோம். ஒரு வாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்குமாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற அதிகமான லைக்கள் தான் எங்களுடைய காணொளி பலரை சென்றடையும். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் அந்த வேம்பிர இந்த பக்கம். இந்த பக்கம் பழனி மத்திய கல்லூரியிலேருந்து மூன்றரை கிலோமீட்டரும், இங்கே வேம்பிர அந்த வேம்பிராயிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டரிலும் இடையில தான் இந்த நாதன் பை ஃபைபர் தொழிற்சாலை அமைஞ்சிருக்குது. சரி, நாங்கள் இப்போ அவரோட கதை இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் நிற்கிறார். வாகன வேலையில் விட்டுட்டு தான் நிற்கிறார். நாங்கள் இப்போ கதைக்க போகிறோம்.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம்.
என்ன கன நாளா காணையில் இங்கே இருக்கா?
ஓ கன கன காலத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்திருக்கோம்.
ஓ
உங்களோட காணொலி நாங்கள் விட்டு இப்போ எவ்வளோ காலம் பெறும்?
என்ன கணக்கு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு.
ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே வரும்.
ஓ
சரி, இப்போ உங்கள்கிட்ட முன்னேற்றங்கள், அதாவது உங்களோட ஃபைபர் தொழிற்சாலை ஏற்கனவே இருந்த அந்த ஃபைபர் தொழிற்சாலையில் இருக்கிற அந்த இதில் நாங்கள் காட்டியிருக்கிறோம்.
ஓ
இப்போ நீங்கள் இந்த காரில் ஒரு டிங்கர் என்ன அந்த
கார் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் வாகனங்கள் செய்கிறேன் நான் தானே. இப்போ வாகனங்கள் அடிபட்ட வாகனங்கள் வந்து இப்போ க இரும்பால், அதாவது வந்து இரும்பால் ஒட்ட முடியாத கடம் டிங்கர் வேலிகள் வரும் தானே.
ஆ
இப்போ எல்லாம் வந்து இரும்பால் இரும்பு எல்லா தகரங்களும் வந்து ஒட்டி செய்ய இயலாது, அது ஒட்டி செய்ய இயலாது.
ஓ ஒட்டிச்சிங்களா என்ன?
அப்போ இந்த இப்போ இந்த பவர் பார்த்து இந்த கீழ் பக் இருக்குல்லோ, இந்த கீழ் பக்கெல்லாம் ஃபுல்லாக உக்கினது கீழே இருக்கு.
ஆ ஓ ஆ
அவன் அவன் இப்போ காட்டுங்க, கீழ் பக்கு ஃபுல்லாக உக்கினது.
ஓ ஓ ம்
இதெல்லாம் ஃபுல்லாக உக்கினது. இது இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் ஃபைபரால் இதை ஒட்டி மேலுக்கு ஃபில் பண்ணி பேஸ்ட் பண்ணி விட்டுருக்கு. இப்போ மூடியெல்லாம் ஒட்டி இருக்கிறோம், பெயிண்ட் அடிக்க போகிறோம்.
பெயிண்ட் பெயிண்ட்டு நீங்களாம் அடிக்கிற.
ஓ,
இப்போ இந்த கார் ஆட்டி ஒரு தனியாட்ட கார்.
இந்த கார் என்ன உங்களுக்கு இதுவும் சொல்லணும் என்னன்னு சொன்னால், நான் வாகனங்கள் செய்கிறேன், நான் நீங்கள் பார்த்து கொண்டு போயிருப்பீங்க தானே.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்போ இந்த வாகனம் வந்து இது வந்து நான் இப்போ எடுத்துங்க செய்து நான் விற்கிறது.
ஆ இந்த வாகனம் அந்த சங்கத்தானி அடியில நின்றதோ? அங்கே சாவச்சேரி சங்கத்தானி அடியில் அப்படி நின்றோ காரோ?
சாவகச்சேரிக்கா நின்றது.
ஆ ஆ நீங்கள் என்ன மேலே குறைஞ்ச விலையில் எடுப்பீங்க?
இப்போ இப்போ கார்கள் குறைஞ்ச விலையாண்டு குறை ஏழு எட்டுக்கு குறைய இரும்பு தராங்கல்லானேங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்போ குறைஞ்ச விலையாண்டு கதைக்கிறதுக்கு இடம் இல்லை வாகனத்தை பொறுத்தவரை.
ஓ ஓ ம்
இதை நாங்கள் இனி வந்து ஒரு அழகான ஒரு பொம்பளை ஆக்க வேண்டியானே.
ம்
இந்த முன்னுக்கு பாருங்க, இந்த இந்த போனட்டு இது இது வந்து போனட்டு இது வந்து எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் செய்திருக்குது.
ம் ஓ
இதனை பெயிண்ட் கொடுக்க போகிறோம்.
ஆ ஓ இது முதல் என்ன மாதிரி இருந்தது?
இது முதல் அது படு தோல்வியாக இருந்தது.
படு மோசமாக இருந்தது.
படு திறக்கலாம்.
திறக்கலாமோ? ஆ
இன்ஜின் இன்ஜின் எல்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் எல்லாம் உரண்டியான.
ஆ இதில் என்ன என்ன பிளவு இருந்தது? இதில் அந்த இந்த இந்த பக்கத்துலலாம் இதுகளெல்லாம் என்ன மாதிரி இந்த சொறி இந்த இதெல்லாம் என்ன செய்வீர்கள்?
இது இது வந்து என்னன்னு சொன்னால், இதுக்குங்க நீங்கள் நாங்கள் இப்போ சும்மா இப்போ பெயிண்டை கொடுத்துட்டு இதுக்குமே ஒரு ஒட்டுறது அவங்க ஒட்டாம விட்டுட்டாங்க.
ஓ
இதுக்கு அந்த நாங்கள் கூறியாளுக்கு ஒட்டுவோம் இல்லை, கீற்றத்தை இழுத்து கொடுக்குறோம்.
ஓ
கீற்றை மேலுக்கும் போகக்கூடாது கீழுக்கும் வரக்கூடாது.
ஆ
அந்த அது இதுக்கு கொடுக்கணும், இதுக்கு மட்டம் கொடுக்கணும்.
ஆ சரி சரி சரி.
இங்கே இந்த பட்டினால் விட்டுருக்குறோம்.
ஆ ம்
அப்போ தான் இன்ஜின் கீற்றும் மேலுக்கு வராது, மேலே உள்ள கீற்றும் இன்ஜினுக்கு போவாது.
சரி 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 சரி. அப்போ இந்த வாகனத்தை நீங்கள்லாம் சொந்தமாக சொந்தம் இப்போ உங்களோட தான் வாகனம் சொந்தம்.
ஓ ஆ இதண்டு ஒரு நாங்கள் இது எடுத்து செய்து நாங்கள் நான் கொடுக்குறோம்.
ஆ நீங்கள் விற்கிறீங்களா?
விற்கிறோம். ஓ, இது நல்லா நீட்டாக செய்து போட்டோம்டா.
இப்போ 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 என்னென்னு சொன்னால் இந்த சில வாகனங்கள் இருக்குத்தானே, சில வாகனங்கள் மோசமாக கரல் பிடிச்சிருக்கும் கரல் பிடிச்சிருக்கும்.
ஓ ஓ
அதை டிங்க அது டிங்கருக்கு இரும்பு இரும்போட சில நம்ம இந்த இந்த டிங்கர் வேலைக்கு சரிப்பட்டு வராது.
ஃபிங்கர் வேலைக்கு சரிப்பட்டு வராது.
அப்படி வராமல் ஓ
ஃபிங்கர் வாகனத்தின் தண்டவாளங்கள் அந்த சிலிண்டருக்கு தானே, அது வந்து தண்டவாளங்கள் அந்த சிலிண்டருக்கு தானே, அதுகள் உட்காது.
கீழ் ஓ ஓ கீழ் ஓ ஆ
இந்த பவர் சைடு கீழ் பவர் சைடு தான் உக்கும்.
ஆ
இப்போ பவர் சைட்டு ஏன் உக்குதுன்னு சொன்னால், இது இப்போ எத்தனையோ தரம் முன்னாடி இவங்க எடுத்து முன்னாடி வச்சிருந்தவங்க எத்தனையோ தரம் பேஸ்ட் பண்ணி டிங்கர் பண்ணி வச்சிருப்பாங்க வச்சிருக்கிறாங்க.
ஓ
இப்போ இந்த கார் வந்து அது இந்த கார் அந்த கண்ணாடி திறக்கிறது இருக்குது தானே, இந்த கண்ணாடி திறக்கிறது வந்து இதில் ஒரு லைண்டிட் மாதிரி அந்த கண்ணாடி அமர்த்துறதுக்கு ஒட்டுவாங்க.
ஓ ஓ ஓ ஆ
ஆனால் அது வந்து கண்ணாடியின் தூசை தடவுறதுக்கு தான்.
ஆ
அப்போ பேருந்து டிங்கர் வேலை செய்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கதவுக்கு கீழுக்கு ஒரு ஓட்டை விடணும்.
ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் விடையில தானே?
ஓட்டை வாரது அதை விடுறையில நான் விட்டுருக்கேன்.
ஆ இப்போ நீங்கள் விட்டுருக்குறீங்களா என்ன?
என்னத்துக்காண்டி அதை விடுறதுன்னு சொன்னால் இந்த கண்ணாடியில பட்டு வழியிற தண்ணி வந்து இதுக்கு இறங்கும்,
ஓ ஓ ஓ அப்படி இறங்கி அது தண்டை பாட்டில் வெளியில் போகும்.
அது வழியில போகணும். அது சில பேருக்கு தெரிகிறது இல்லை.
ஆ தெரிகிறேலையோ? ஓ
ஏனென்னாக்கல்ல என்னென்னு சொன்னாங்கன்னா மாஸ்டர்கிட்ட படிக்கத்தானே வேணும்.
ஓ
மாஸ்டர் அதை முற்று முழுதா சொல்லி கொடுக்குறோன்னு சொன்னால் ஒரு நம்ம இதை ரெண்டானும் இல்லை.
ஓ ஆ
அப்போ அதை விடாமல் இப்போ நான் எல்லாம் இது மு இப்போ செய்யக்குள்ள பார்த்தால் அது இல்லை, அந்த ஓட்டை அப்படியே இல்லை.
ம் ம் அப்போ நீங்கள் என்ன செய்த நீங்கள்?
நான் அதை இப்போ ஒட்டி தண்டை ஓட்டை விட்டுருக்கு.
இல்லை வெட்டி எடுத்து தானே நீங்கள் ஓட்டை விடணும்.
ஓ அதுக்கு ஓட்டை விடணும்.
ஓட்டை ஆ துளை துளை விட்டால் சரி.
ஓட்டை ஓட்டை அதாவது வந்து இதால ஏதாவது தண்ணி இறங்கினா அது கீழால இறங்கிடும்.
ஓ
இந்த பவர்க்கை நின்றால் எங்களுக்கு தெரியாது.
தெரியாதோ?
அதுதான் உக்க வைக்கிறது. இது எல்லாம் இங்க பாருங்க, இது இமலாம் இல்லை, உக்கல.
உக்க வைக்கிற சரி. இம்லாம் இல்லை என்ன?
ஓ இமலாம் உக்கல உக்கி போச்சு.
ஆ அப்போ நீங்களாம் அதை சீ சீர்படுத்தி இருக்கிறீர்கள். இப்போ இப்போ இந்த வேலையெல்லாம் நீங்கள் இந்த வைவர் வைவர்ன்னு சொல்லி அந்த வைவர் வேலையெல்லாம் செய்திருக்கிறீர்கள்.
இது பைபர் வேலையால பைபர் வச்சு ஒட்டி இதாண்டு செய்து ஒட்டுறத இரும்பு அணி இந்த ஒட்ட வேண்டிய உள்ப உள்ளுகளுக்குள்ள எல்லாம் இரும்பை வந்து நாங்கள் வெல்டிங்கால ஒட்டுவோம்.
ஆ ஆ அந்த வேலையை நீங்கள் தான் செய்வீங்களோ?
ஓ ஓ எல்லாம் அதான் அதாவது வந்து இப்போ நாங்கள் இப்போ இந்த கதவு திறந்தா இப்போ சைட்டுகளில் இங்கே வரும் இல்லை, இங்கே வாரதோடு நாங்கள் வந்து தகரம் இரும்பு வச்சு வெல்டிங்கால் ஒட்டவோம்.
உதாரணத்துக்கு காட்டுங்க பாப்போம். ம் ம் ஓஹோ. ஆ அப்படியே நீங்கள் ஒட்டி இருக்கிறீங்களோ?
ஓ அது இங்கே இப்போ இதெல்லாம் நாங்கள் இப்போ அதை ஒட்டி இருக்கிறோம்.
ஆ ஆ
இதெல்லாம் ஒட்டி இருக்கிறோம். இதுகள் இப்போ கீழுக்கு நாங்கள் ஒட்டக்கூடியதை ஒட்டி போட்டு பைபர் போடணும்.
ம் ஆ
பைபர் போடுறோம் என்னத்துக்காண்டி சொன்னதுன்னா எந்த தண்ணிக்கு விழுந்தாலும் உட்காது.
ஆ ஆ நீங்கள் அந்த ஃபைபர் அந்த இப்போ நீங்கள் வேறு இடத்துல எல்லாம் இருக்குல்லோ, வேறு டிங்கரிங் எல்லாம் இருக்குல்லோ, அங்கே ஃபைபர் போடுறாங்களோ?
ஓ இல்லை இல்லை, அங்கே பேஸ்டால் இதாண்டுவாங்க.
அங்கே அப்போ அங்கത്തേக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
அதாவது வந்து என்னன்னு சொன்னால் பைபர் வந்தவங்க நாங்கள் இப்போ இரும்பில் போட்டால் அது வந்து கவி பிடிச்சிடும்.
ஓ கவி பிடிச்சிடும்.
அப்போ அதுக்குள்ளால தண்ணி இப்போ லீக் பண்ணி இரும்பில் பிடிக்க இரும்பைத்தான் உக்க வைக்கும்.
ஆ இரும்பில் பிடிக்காதான் உக்க வைக்குமா?
இப்போ ஃபைபர் நீங்கள் அந்த நீங்கள் அரைஞ்சிருப்பீங்களா, நான் பள்ளம் செய்கிற போட்டு செய்கிற இது அது வந்து கடலுக்கு நிற்கிறது தானே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ இது இப்போ நாங்கள் ஃபைபர் இதுக்கு எல்லாம் ஃபுல்லாக ஃபைபர் போட்டிருக்கு.
ஓ இப்போ அவேண்டு வேகமாக கரல் பிடிக்கும்னு சொல்கிறீங்க.
இல்லை அது கரை பிடிக்கும்.
கரல் பிடிக்குமா?
அடுத்தது வந்து பேஸ்ட் வந்து இது வந்து நாங்கள் இப்போ வந்து இதுக்கு பாவிக்கிறதெல்லாம் ஃபைபர் பேஸ்ட் தான்.
ஃபைபர் பேஸ்டா?
அதை வந்து ஃபைபர் பேஸ்ட்டை வந்து தயாரிக்கிறதே நாங்கள் தான்.
ஆ
ஐயல் கோட்டை அப்படியான மருந்துகள் எல்லாம் போட்டு இப்போ இதுண்டு.
மருந்தில் போட்டு நீங்கள் செய்வீங்களா?
இப்போ டிங்கர் பேஸ்ட்டுக்கும் இதுக்கும் வந்து கனதூரம் வித்தியாசம்.
வித்தியாசம் இருக்கு என்ன? ஆ
அப்போ அந்த பிரச்சனை பண்ணி தான் இது இப்போ செய்திருக்குது.
ஓ
இப்போ இந்தியாவில் எல்லாம் பின்பக்கம் எல்லாம் பின்பக்கம் எல்லாம் செய்து எல்லாம் இதாண்டு கிடக்குது.
ம் ம்
இதுக்கான நாங்கள் பிரேமருக்கு கொடுத்து விட்டு பெயிண்ட் பண்ண போகிறோம்.
ம் ஆ
இதெல்லாம் மூடி, அதுக்கு தான் பெயிண்ட் பண்ணுறது தான் மூடி ஒட்டி இருக்கு.
ஆ இப்போ இந்த கார் என்ன விலைக்கு நீங்கள் கொடுப்பீங்க? கொடுக்குறாண்டா
இது செய்து முடிக்க எங்களுக்கு நாங்கள் செய்த அது அதுகளை எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு கட்டு மதிக்கம் தான் கொடுப்போம்.
கிட்டத்தட்ட?
கிட்டத்தட்ட செய்து முடிக்க நீங்கள் வந்திருக்க எடுங்க.
சரி. ஆ
இது பெயிண்ட் எல்லாம் அடித்த அப்புறம் வந்திருக்க எடுங்க.
ஓ இப்போ நீங்கள் இப்போ இப்படியான கார்கள் இப்படியான கார்கள் பழைய பழைய கார்கள் எனக்கு நினைப்பாமா இப்படியான பழைய கார்கள் வச்சிருக்கணும் சிலர்.
ஓ இப்போ நான் இப்போ கொம்பனிக்கு முதல் இப்போ நீங்கள் முதல் ஒரு கார் இதில் கண்ட வேண்டிங்கள் ஒரு கார், அது வந்து ஒரு கொம்பனிக்காரன், அது கொம்பனிக்காரன் கொண்டு வந்து செவிச்சு கொண்டு போனோம்.
அப்போ இப்போ ஓ ஓ கம்பெனி கம்பெனிக்காரன் சேவிச்சு கொண்டு போயிட்டார்.
ஓ
அப்போ உங்கள்கிட்ட இப்போ உங்களோட வாகனங்கள் கொண்டு வந்து திருத்தினோம்.
ஓ
இப்படியான வாகனங்கள் வச்சுக்கிறார்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? சில வீட்டை அந்த வாகனங்கள் திருத்திடலாம்னு சொல்லி வேலி வெடிக்க கிடக்குது. ஆனால் நல்ல இன்ஜின் பலத்தோட இருக்கும்.
நல்ல என்னன்னா நான் என்ன உங்களை இன்ஜின் இன்ஜின் நல்ல வளமாக இருக்கணும்.
ஓ
கொண்டு வந்து விட்டால் அவன் மேப்புக்கு நான் அந்த வாகனத்தை செய்து கொடுப்பேன்.
செய்து கொடுப்பீர்கள்.
இப்போ இந்த காரை ஒரு டிப்பர் மேப்புக்கு கூட செய்து கொடுக்கலாம்.
அடி அடி ஆ அவை விரும்புகிற மாதிரி நீங்கள் அவை வடிவமைப்பை மாற்றி உரு உருமாற்றம் செய்து கொடுப்பீர்கள்.
சரியா? அவன் விரும்புகிறா புது வடிவா. இப்போ இதுக்கு இதுக்கு அப்புறமா ஒரு கார் ஒன்று இருக்குது, பழைய காலத்து கார் ஒன்று இருக்குது.
ஓ ஆஹா ஓ
நான் தான் செய்ய போகிறேன் பாருங்க.
ஆ ஆ
அதில் மூணு பொடியில் கையே வைக்கல, அது
ஆ அப்படி இப்போ என்ன ஆ
அப்படி உக்கிடுது எல்லாம். அப்படி கண்ணாடி கண்ணாடி எல்லாம் அப்படியே இருக்குது, அப்படி உக்கிட்டுது.
ஆ ஆ
அது டிங்கர்காரரெல்லாம் பார்த்து அதை செய்யலான்றாங்களா இதன்றான்.
செய்யலான்னுட்டு
நான் அதை அவர் கேட்டார், நான் செய்து கொடுக்க போகிறேன்.
செய்து கொடுக்க போறீங்க.
ஓ இல்லை, அவருக்கு தான் அதை செய்து கொடுக்க.
அவருக்கு தான் கொடுக்க போறீங்களோ நீங்கள் அவர்கிட்ட வாங்கி செய்து கொடுக்க போறீங்க. சரி, உங்களோட உங்களோட தொடர்பு கொள்கிறேன்டா இப்படியான நம்பர் உங்களோட தொடர்பு கொள்கிற நம்பர் இருக்கா சொல்லுங்கள், சரியான நம்பரை.
சைபர் எழுபத்தாறு எண்பத்தெட்டு முப்பத்தேழு சைபர் நாற்பத்தேழு.
ஓ திருப்பியும் இருக்கா சொல்லுங்க.
சைபர் எழுபத்தாறு எண்பத்தெட்டு முப்பத்தேழு சைபர் நாற்பத்தேழு.
ஆ இந்த நம்பருக்கு உங்களோட தொடர்பு கொண்டு தங்களோட வாகனங்கள் அந்த பழைய கால வாகனங்கள் இந்த டிங்கர் செய்கிற வேலையால் நீங்கள் இந்த ஃபைபர் டிங்கர் செய்கிற நீங்கள் அப்போ கீழே கரல் பிடிக்காமல், அதாவது நீங்கள் இப்போ கீழ்ப்பக்கத்தில் கரல் பிடிக்காமல் நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய மாதிரி இப்போ எக்காலமும் உட்காது உட்காது.
ஓ உட்காது உட்காது. அதை மாதிரி தண்ணி போ அதுக்காக வேண்டி நாங்கள் அதுகளை சொல்லிடலாம்.
ஓ சொல்லிடலாது நீண்ட காலம்.
அது இதெல்லாம் ஒரு கூடிய மாட்டுக்கு கூடிய ஒரு வருஷம் பாவிக்கிறதான்னு சொன்னால் ஒரு அஞ்சு வருஷம் இழுத்து கொண்டு போகலாம்.
ஓ ஒரு ஆ அஞ்சு வருஷம் அந்த ச
அஞ்சு வருஷம் என்ன சொல்லுங்க. அப்போ வாகனத்தை வந்து பாவிக்கிறவன் சரிக்கா அதுக்காண்டி நான் இந்த இப்போ வந்து பாருங்க, இப்போ நாங்கள் வந்து வாகனத்தை வந்து எப்படித்தான் திரவியமாக செய்து போட்டோம்.
இப்போ பாவிக்கிறோம், சரியா பாவிக்கணும். ம்
உப்பு தண்ணி பட்டா என்ன செய்யும்?
அது சரி.
இருக்கிற இரும்பு அப்படி முக்கித்தான் போப்பா.
உ- உப் ஓ உப்பு தண்ணி பட்டா அப்புறம் நல்ல தண்ணியில் கழுவி விடணும்.
ஓ இப்போ அதுதான் அந்த அதே மாதிரி நாங்கள் பாவிக்கிற பாவனையெல்லாம் இருக்குது.
ஆ சரி. இருக்கிறது. சரி, வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களோ?
வேறு என்ன அங்கே அந்த இது காட்டு பாருங்க. இது இப்போ பைபர் வேலை செய்திருக்குது தானே.
ஆ
இப்போ இது வந்து இருபத்தொண்டு இது வந்து செய்து வச்சிருக்கு.
ம்
தானே பெயிண்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஆ அடே அடே, இது என்ன ஃபைபர்லாம் செய்திருக்கு.
இது வந்து புறந் ஓ புறந்த நாளுக்கு புறந்த நாளுக்கு வைக்கிறது.
ஆ ஆ சரி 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 சரி.
இது ஆர்டர் செய்து கொடுக்குறோன்னா இப்போ எக்ஸ்ட்ரா அடித்து வச்சுக்கிட்டாக்க.
ஆ இது இது இந்த மாதிரி ஃபைபர்லாம் செய்திருக்கிறீங்க.
இது சிவலிங்கம்.
சரி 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 சரி.
ஓ பைபர் தான். இந்த பைபர்லாம் செய்திருக்கு.
ஆ
இது வந்து அந்த கோயில்காரர் தேவைக்கு.
ஆ சரி.
ஆ
இப்படியான நீங்கள் இப்படியான சேவைகளை அஹ், நீங்கள் செய்கிறீர்கள் என்ன?
ஆ
நாங்கள் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம்.
ஆ
ஆ, வேறு என்ன சொல்ல போகிறீங்க?
வேறு என்னதை சொல்கிறது? இதுதான், இதைத்தான் சொல்ல வேணும்.
சரி.
சொல்லியாச்சு.
ம்.
திரும்பி பெயிண்ட் பண்ணின அப்புறம் வாங்க.
ஓ ரைட். நாதன் ஃபைபர் தொழிற்சாலை மந்துவில் கிழக்கு அஹ், வேம்பிரா வீதியில இருந்து வரணி அஹ், சென்ட்ரல் காலேஜில் இருந்து மு மூன்றரை கிலோமீட்டரும், வேம்பிரா வீதியில இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கின்ற அஹ், நாதன் ஃபைபர் ஃபைபர் தொழிற்சாலைக்கு வந்திருக்கிறோம். இன்னொன்று சொன்னால் ஃபைபர் ட்ரிங்கர் அந்த ஓரளவுப்படுத்தியிருக்கிறார். நாங்கள் இந்த கார் செய்து முடித்தோடனே நாங்கள் எடுக்க போகிறோம். அப்போ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீங்களும் உங்களுடைய வாகனங்கள், மிகவும் பழுதடைந்த வாகனங்கள், கரல் கட்டிய வாகனங்கள நீங்கள் அதாவது ஒதுக்கி வைத்திருப்பீர்கள், தி- திருத்த முடியாத என்று ஒதுக்கி வைத்திருக்கிற வாகனங்களை இந்த நாதன் ஃபைபர் தொழிற்சாலையில் கொண்டாந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற விதத்தில் அல்லது Modified பண்ணுறேன்றாலும் உங்களுக்கு ஏற்ற விதத்தில் அவர் செய்து தரலாம் என்று சொல்கிறார். நாங்கள் இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.